இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வியாழக்கிழமை இன்றைய நாள் சரஸ்வதி பூஜை ஆரம்பம். அதற்காக இரண்டு பாடல்களை தர வந்திருக்கிறேன். திருச்சிற்றம்பலம். வெண்டாமரைக்கு அன்றி நின்பதம் தாங்கவென் வெள்ளையுள்ளம் தண்டாமரைக்கு தகாது கொலோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோற்கர நாட்கவியும் பாடும் பணியில் பணிந்தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசும் பொன்கொடியே கனகதரக் குன்று மை ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. நன்றி, வணக்கம்.